கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எனக்கு என்னன்னா, நமக்குள்ளே எல்லாமே இருக்குது. நமக்குள்ளே உள்ளதை நம்ம ஆழ்ந்து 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 உள்ள நுணுகி போனோம்னா நமக்குள்ளே உள்ள எல்லா விஷயங்களையுமே அது வெளிப்பட ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன், அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு அந்த வேறுபாடு பார்த்ததே கிடையாது. ஆனால் நமக்கு தெரியல, அந்த டெக்னிக் தெரியல, அவ்வளோதான். அந்த டெக்னிக் தெரியாமல் மண்டையை பிச்சிட்டு இருக்கிறோம். அதனால் இவங்கக்கிட்ட போனால் கிடச்சிடாதா, அவங்கக்கிட்ட போனால் கிடச்சிடான்னு சொல்லிட்டு இந்த ஆன்மீகத்துக்குள்ளே போய் டொம்முன்னு விழுந்து, ஏன்னா சுயநலமாக எல்லாமே திங்க் பண்ணுறோம். நடக்கக்கூடிய ஒத்தனை நிகழ்ச்சிகளும் நிகழ்ச்சியே, நம்ம உருவமும் நிகழ்ச்சியே, நம்ம வீடும் நிகழ்ச்சியே, நம்ம லைஃப் பார்ட்னர் நிகழ்ச்சியே, நம்ம குழந்தைகளும் நிகழ்ச்சியே, எல்லா நிகழ்ச்சியை பார்க்க தொடங்கிட்டோன்னா நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போதே உள்ளுக்குள்ளே ஒரு ப்ரெசன்ட் ஸ்டேட்டு கிடைச்சி பிரபஞ்ச சக்தியும் நீங்களும் ஒன்றா மெர்ஜ் ஆகின்ற பொழுதுல ஏகப்பட்ட விஷயங்கள் ரிவீல் ஆக ஆரம்பிச்சிடும், ஏகப்பட்ட ரகசியங்கள் புரிய ஆரம்பிச்சிடும். அப்போ புரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஆஹா, இவ்வளோதானா, இல்லை ஒன்றுமே இல்லையே, உரிக்க உரிக்க வெங்காயமாக இருக்கே, இதுக்காக போய் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணோம் லைஃப்பில் அப்படின்னு தோணும்.